ஆவின் இரட்டிப்பான வரம் ஒரு தெய்வீக பரிசு. நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி சோதிகளின் பிதாவிடத்திலிருந்து இறங்கி வருகிறத பார்க்கலாம். எலியா ஒரு டெஸ்ட் வைக்கிறார் எலிசாவுக்கு, கண் விழித்திருக்கிறாயா? நான் வாழ்க்கையில முன்னேறாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? கவனச்சிதறல்கள். எலியாவும் எலிசாவும் நடந்து போய்கிட்டு இருக்காங்க. கில்கால் ஆரம்பிச்ச பயணம், கில்கால்ல இருந்து ஐம்பத்தோரு கிலோமீட்டர், கில்கால்ல இருந்து பெத்தேல், பெத்தேல்ல இருந்து எரிகோ, எரிகோல இருந்து யோர்தான், ஐம்பத்தோரு கிலோமீட்டர் வந்து அவங்கள ரெண்டு பேரையும் டக்குன்னு ஒன்று பிரிக்குது. என்னது? அக்னிமயமான குதிரைகள், ரதங்கள். எலிசா அக்னிமயமான குதிரையை பார்த்தாரா? பார்க்கல. அப்படி பிரிச்ச உடனே அவனுக்கு பளிச்சுன்னு தீ போறது தீ போறது தெரியுது, குதிரை மாதிரி தெரியுது, ரதம் மாதிரி தெரியுது. ரதத்தையும் குதிரைத்தையும் பார்க்கல. அவன் எலியா என்ன டார்கெட் கொடுத்துருக்காரு? நான் எடுத்து கொல்லப்படும் போது நீ கண்டால் உனக்கு ஆவின் இரட்டிப்பான வரம். ஆனா இங்க வந்திருக்கிறது என்ன? பயங்கரமான சூறாவளி வர்றதை பார்க்கலாம். அந்த சூறாவளியிலையும் எலி எலிசா எலியா எடுத்துக்கொள்ளப்படுவதை பார்த்துட்டான் பாருங்க. அந்த டயத்தில் தேவையில்லாத ஒரு காட்சிகள் வரும்போது அதை பார்க்கக்கூடாது, தேவையான போது அதை தருவார். அந்த கில்போவா மலைகள்ல, சமாரியா மலைகள்ல ஆயிரக்கணக்கான அக்னிமயமும் ரதமும் குதிரைகளுமா இருக்குது. அவன் தன்னுடைய வேலைக்காரனை காட்டுறான், பாரு எவ்வளவு இருக்குன்னு பாரு.